Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
நவராத்திரி காலம், நிறைய வீட்டுக்கு வந்து சுமங்கலிகள், கன்னியா பெண்கள்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய நம்ம வந்து தாம்பூலம்லாம் கொடுக்கறது வழக்கம். என்ன மாதிரியான பொருள்களை நம்ம அவங்களுக்கு வந்து பரிசாக கொடுக்கலாம், தாம்பூலத்துல சேர்த்து கொடுக்கலாம், இல்லைன்னா எதை கொடுக்கக்கூடாது, அப்படி ஏதாவது இருக்கா?
நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ப்ளவுஸ் பிட் தான் நம்ம வச்சு கொடுப்போம். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ப்ளவுஸ் பிட்லாம் யாருமே தைச்சிக்கிறது இல்லை, ஏன்னா அந்த மெட்டீரியல் வந்து நமக்கு மேட்சிங்காகவும் இல்லை அப்படிங்கிறனால அந்த ப்ளவுஸ் பிட்லாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இன்றைக்கி அதே ப்ளவுஸ் பிட்டே நம்ம தைச்சி போட்டுக்கிற மாதிரியும் நல்லா வருது. நூல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சாஸ்திர ரீதியாக சொல்கிறது. ஏன்னா அது ஆயுள் விருத்தியை கொடுக்கும், கொடுக்குறவங்களுக்கும் நல்லது, வாங்கிக்கிறவங்களுக்கும் நல்லது. ஸோ நீங்கள் தாம்பூலத்தில் வச்சு கொடுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை எவர் சில்வர் டப்பாவோ இது எதுவும் இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் பிட்டோ இல்லை உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு புடவையோ வச்சு கொடுக்கறது நல்லது. இப்போ தான் நமக்கு ஒரு நாகரீக நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். அதனால் கிஃப்ட் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ விஷயங்கள் எல்லாம் பண்ணுறோம். மங்களகரமான தாம்பூலங்கள், இதில் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் கொடுக்கும் பொழுது மட்டை தேங்காய் வைத்து கொடுப்பது ரொம்ப நல்லது. மஞ்சள் கயிறு, இதில் வந்து கைக்கு இட்டுக்கிற மருதாணி, இது எல்லாமே வச்சு கொடுக்கலாம். அவசியம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு நூல் கொடுக்கணுன்னுவாங்க. அது உங்களை ப்ளவுஸ் பிட்டோ அல்லது வந்து புடவையோ கன்னியா பசங்களுக்கு அவங்க உடுத்திக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸோ கொடுக்கலாம். Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு வந்து மூன்றாம் பிறை, ஸோ சந்திர தரிசனம் கண்டிப்பாக நம்ம செய்யலாம். இன்றைய நல்ல நேரம் வந்து காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 2:49 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு மேல் த்விதியை திதி. நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 2:17 வரையிலும் ஹஸ்தம், அதற்கு மேல் சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:17 மணி வரையிலும் சதயம், அதற்கு மேல் பூரட்டாதி. மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் இன்னைக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ரொம்பவுமே அனுகூலமாகவே இருக்கிறார்கள். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. ரொம்ப நாளாக உங்களுக்கு தட்டி போயிட்டு இருக்கக்கூடிய அலுவலகத்தில் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அல்லது உங்களுக்கு வேணுங்கிற இடத்துக்கு இடமாற்றமோ இது எல்லாமே இன்னைக்கு சாதக பலனாகவே அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது.
நவராத்திரியில் செவ்வாய்க்கிழமையான இன்று அம்மன் ஆலய தரிசனமும் மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். எலும்புச்சம்பழ மாலை சாற்றி துர்க்கையை இன்று வழிபாடு செய்ய எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்கள் இன்று 5ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் அனுகூலமாக அமைகிறார். இன்றைய நாளில் உங்களினுடைய பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். எதிர்பாராத இன்று உங்களுக்கு ஆன்மீக பிரயாணங்களோ அல்லது ஆன்மீகவாதிகளின் சந்திப்போ வெற்றியை தரும். மாலை நேரத்தில் நல்ல ஒரு மனம் விட்டு பேச நண்பர்கள் வருவார்கள். இவர்களினுடைய வருகை உங்களுக்கு பல விதத்திலையும் மகிழ்ச்சியையும் மற்றும் பழைய கால நினைவுகளையும் நீங்கள் பகிரலாம். மிதுன ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் புதனுடனும் சூரியனுடனும் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பக்காரகன் சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பது சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படுத்தும். இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். பல நாட்களாக அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், வழக்கு விசாரணை இதில் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். பிள்ளைகளுக்கு எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கலாம். இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில அலுவலக வேலைகள் தடைகளாக இருந்தது இன்று கைகூடும். கடகராசி நேயர்கள் ராசிநாதன் சந்திரன் புதனுடன் சேர்ந்து 3ஆம் இடத்தில் இருப்பது தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மாறும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். கடன் பெறுவது மற்றும் கடன் வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று குழப்பங்கள் இருக்கும். வியாபார ரீதியாக இன்று கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக முடிவடையும். 2 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதுலேயும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி உண்டு. கடகராசி நேயர்களுக்கு இன்று திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்கள் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக உங்களினுடைய மன போராட்டங்களுக்கு இன்று முற்றுப்புள்ளி வைக்கலாம். காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று பெரியோர்களின் தலையீட்டினால் பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த சில மன வேற்றுமைகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரமும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு திடமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பணத்தட்டுப்பாடு இல்லை. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வங்கியிலிருந்து வர வேண்டிய பணம், அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய கடன் உதவிகளையும் பெறலாம். வியாபார ரீதியாக வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் மற்றும் ஆவணம் சம்பந்தப்பட்ட குழப்பங்களும் தீரும். இன்று நீங்கள் முக்கிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களினுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை தரலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். கன்னிராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சந்திக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களை இன்றைய நாளில் சந்திப்பது அலாதி மகிழ்ச்சியை தரும். தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள் இன்று கிருஷ்ணன் ஆலய வழிபாடை செய்யலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பரிபூரணமான ஒரு பலனை தரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பது, இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கூடுமான வரையில் விருச்சிக ராசி நேயர்கள் இன்று புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சில நண்பர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீர காலையில் விநாயகர் ஆலய வழிபாடை செய்யவும். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற பெரியோர்களினுடைய அறிவுரைகளையும் கேட்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்களும் உண்டு. குடும்பத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இன்றைய நாளில் வியாபார ரீதியாக பார்க்கலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு குருவின் பார்வை நன்மையை தருவதனால் நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமும் மனதிடமும் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருந்த துயரங்கள் தீரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களினுடைய உரையாடல்கள் இன்று உங்களுக்கு நல்ல மனதில் பலத்தை தரும். பாக்கியத்தில் சந்திரனும் புதனும் அமர்ந்திருப்பதனால் மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் இல்லை. வியாபார ரீதியாக வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் செல்வதோ நன்மையை தரும்.
எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். பல மாதங்களாகவே இந்த மகர ராசி நேயர்கள் புதிய வேலை முயற்சி தேடிக்கொண்டிருப்பவர்கள் மற்றும் அயல்நாடு செல்ல விருப்பமுடையவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள் இன்று சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்கவலைகள் குடும்ப ரீதியாக இருக்கும். பிள்ளைகளால் இன்று மனபாரங்கள் இல்லை. 2ஆம் இடத்தில் சனி பகவான், 8ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் பாக்கியத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் சின்ன மனக்லேசங்கள் வந்து போகும். இன்று அவிட்டம் நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பணத்தட்டுப்பாடு வரலாம். கும்பராசியில் இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள் இன்று மீனராசி நேயர்களுக்கு மனதளவில் நல்ல ஒரு உறுதி இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் புதிய வேலையில் சேருவது இன்று சற்று பதட்டத்தை கொடுக்கலாம். வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான வாய்ப்புகள் வரலாம். வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இன்றைய நாளில் உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு மற்றும் பல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. தேவைப்பட்டால் மருத்துவரை பார்க்கலாம். இன்று மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் சுவாசினிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் இந்த நவராத்திரியில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். 12 ராசிகளுக்கு முன்னான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.